எனவே வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இது வாங்கினோம். இது வாங்கலை, ஒரு இடத்துல வாங்கி ஒரு 20 ஒரு 30 குச்சி நட்டோம். 30ல் ஒரு 5 தட்டு மட்டும்தான் வந்துச்சு. அந்த 5ல் இப்போ வேறு ஒரு 1.5 வருஷம் வந்த பின்னாடி அதுலேருந்து விதை எடுத்து இப்போ நம்ம நடவு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 1.5 வருஷத்தில் வந்து ஒவ்வொரு கண்ணுலையும் வந்து நல்லா வேர் இருக்குது. ஏன்னா வேர் இருக்கிறது மட்டும்தான் வந்து நல்லா வருது. ஏன்னா என் தங்கச்சி வீட்டில் வந்து நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு தான் கட் பண்ணி கொடுத்துருந்தோம். 5 நல்லா வந்துருச்சு. காரணம் என்னென்னா நம்ம வேரோடு கட் பண்ணி கொடுத்தோம், வேரோடு வந்துருச்சு. ஆனால் நம்ம வந்து அந்த வெளியிலேருந்து ஆன்லைனில் வாங்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குச்சி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி குச்சி கொடுத்துட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுலனாலும் வேர் இருக்குது, அவங்க கொடுத்ததுல எந்த வேருமே கிடையாது. இளங்குச்சி அவங்க வந்து இந்த மாதிரி இங்க பாருங்கள், இதில் என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது. இளங்குச்சி இந்த குச்சி தான் விற்கிறாங்க. ஒரு குச்சி நமக்கு வந்து சேர்றதுக்கு வந்து 55 ரூபா ஆகுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 55 ரூபாய். இது நம்ம இப்படி தான் வாங்கி நட்டோம். ஆனால் இந்த மாதிரி இளங்குச்சி நடுறது வந்து உண்மையிலேயே வர்றதில்ல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது உங்கள் மாதிரி தருமபுரி மாதிரி இடத்துக்கு வந்து வர்றதில்ல அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொன்னாலே வந்து இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வேரோடு தான் நம்ம நடுறோம். இப்போ நடுறோம். ஏன்னா இது 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நடவு செய்கிறோம். இது நடவு செஞ்சு எவ்வளோ நாளில் வருது, இல்லை உண்மையிலேயே வந்து இதுலேருந்து வரக்கூடிய இந்த 5G தீவனப்புல் அந்த தட்டுலேருந்து மாட்டுக்கு போடும்போது உண்மையிலேயே நிறைய பால் கறக்குதா இல்லையான்றது வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். ஏன்னா வந்து இது இன்னுமே வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து இது இந்த 5G தட்டை வந்து நம்ம கால்நடைகளுக்கு போடும்போது நிறைய பால் கறக்குது அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. இதனால தான் வந்து நிறைய விவசாயிகள் வாங்குறாங்க, நடுறாங்க, ஆனால் வர்றதில்ல. இது வந்து ஒரு வேளை வந்து இந்த தட்டு விதை விற்கிறதுக்காக வந்து பிஸ்னஸ்க்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ இது வந்து 55 ரூபாய். இது ஒரு இது வந்து 55 ரூபா விற்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ கொடுத்து வாங்கி சில இடத்துல வர்றதில்ல. அதனால் வந்து நம்ம வந்து இந்த ஃபேஸ்புக் மூலிமா பதிவு செய்கிறது என்னன்னா, எப்பயுமே வந்து நம்ம வந்து வாங்கி பயன்பெற நட்டு உண்மையிலேயே வந்து இது போட்டால் நல்லா பால் கறக்குது அப்படின்னா அதுவும் நம்ம வீடியோ வந்து பதிவிடுறோம். இதுக்கெல்லாம் இன்னொரு 6 மாதம் ஆகும். அப்போ தான் வந்து ஓகே இந்த சூப்பர் நேப்பியர் 5G வந்து உண்மையிலேயே வந்து இது நம்ம கால்நடைகளுக்கு போடும்போது நமக்கு வந்து நல்லா பால் கறக்குது அப்படின்னு வந்தால் வர்றதும் வராதும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக பதிவிடுறேன். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நான் நடுறேன். ஏன்னா வந்து இதுக்கே வந்து நமக்கு 1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் ஒரு தீவனப்புல் யாருன்னா வெயிட் பண்ணுவாங்களா? இன்றைக்கெலாம் வந்து நட்டு ஒரு 15 நாள் 20 நாள் வந்தால் தான் மக்கள் நம்புகிறாங்க. இப்போ இந்த பக்கம் அதுக்கு அப்படி காட்டுமா? இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நடவு செஞ்சு 2 மாதம் ஆயிடுச்சா?
ஆமாம், இது வந்து நடவு செஞ்சு ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து இதுவும் நம்ம ஆன்லைனில் தான் வாங்கினோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு விதை வந்து அப்படி என்ன பக்கத்து திருப்பு. இது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா விதை வந்து ஒரு விதை 1.5 ரூபா ஆகுது. நமக்கு வந்து சேர்றதோட வந்து ஒரு 2000 ரூபா அந்த கணக்கு வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விலை கம்மி தான். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 ரூபா வருது. நம்ம எவ்வளோ காசு போட்டு வரல, இல்லை வந்து நமக்கு பால் கிடைக்கல அப்படின்னா உண்மையிலேயே வந்து விவசாயிகளோட உழைப்பு வேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து வேறு தொழில் செய்கிறோம், ஒரு பார்ட்டாக தான் விவசாயம் செய்கிறனால வந்து நமக்கு ஓகே. முழு நேரம் விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய லாஸ். ஏன்னா விவசாயிகள் வந்து பெரும்பாலும் அதிகமாக எல்லாத்துக்கிட்டையுமே ஏமாறுறாங்க. இதுலேயும் ஏமாறக்கூடாதுன்றதான் அந்த விழிப்புணர்வு பதிவு. இது நடவு செஞ்சு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். ஏன்னா எங்கள் பக்கத்து நிலத்துலேயே வந்து ஒரு 50 குச்சி வாங்கி நம்ம மச்சான் நட்டார். அவருக்கு 2 தான் வந்திருக்கான். 50 வாங்கி நட்டு 2 தான் வந்திருக்கு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு 100 குச்சி வாங்கி நட்டு 1 கூட வரல. அது மாதிரி வந்து நிறைய நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நேப்பியர் 5G நட்டு நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. நாம் ஒரு 5 வந்து நடவு செஞ்சு இப்போ ஒரு 40 கரணை வந்து நம்ம கட் பண்ணி இப்போ நடவு செய்கிறோம். இதோட வளர்ச்சி எப்படிக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது மேலே இருக்கு இல்லையா? ஆ கோடு. ஆ இது பார்த்தீங்கன்னா வந்து என்ன எடுமா, அது கீழே காட்டுதா? இது வந்து 4 அடிக்கு ஒன்று வந்து நட சொல்கிறாங்க. அதனால் நம்ம 4 அடிக்கு ஒன்று தான் நடுறோம். நம்மளது வந்து பெருசாக தண்ணி ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் ஏதோ அன்றைக்கி சாயந்தரம் மழை பெஞ்சனால இந்த மழை இடத்துல நட்டு விட்றோம். இந்த சொல்லுவாங்கள்ல, ஆண்டவன் பார்த்துக்கோ மேலக்கிறவன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு, அதனால் வந்து இந்த சாணியில் நட்டு நடுறோம். என்னென்னா இந்த ஏதோ நீராவி போக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இப்படி தள்ளின்னு வந்துட்டேன். இப்படி நடு தள்ளின்னு வந்துட்டேன். குச்சாங்க.
சரியா போச்சுமா அமர்தம்.
இப்படி வச்சுட்டா ஏன்னா வேர் இருக்குது.